வணக்கம். PKN செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. சென்னை திருவொற்றியூர் ஏழாவது வட்டத்திற்கு உட்பட்ட ராஜாஜி நகர் மற்றும் சார்லஸ் நகரில் தெருவிளக்கு மற்றும் புதிதாக 183 மின்கம்பங்கள் அமைப்பதற்கான முதற்கட்ட பணியை ஒன்றாவது மண்டல குழு தலைவர் தி.மு தனியரசு அவர்கள் பூஜை போட்டு இனிப்புகள் வழங்கி தொடங்கி வைத்தார். சென்னை திருவொற்றியூர் ஏழாவது வட்டத்திற்கு உட்பட்ட ராஜாஜி நகர் மற்றும் சார்லஸ் நகரில் தெருவிளக்கு மற்றும் புதிதாக 183 மின்கம்பங்கள் அமைப்பதற்கான முதற்கட்ட பணியை ஒன்றாவது மண்டல குழு தலைவர் தி.மு தனியரசு அவர்கள் பூஜை போட்டு இனிப்புகள் வழங்கி தொடங்கி வைத்தார். மேலும் ராஜாஜி நகரில் உள்ள சவுந்தரபாண்டியன் தெரு தார் சாலை அமைக்க ஆய்வு மேற்கொண்ட ஒன்றாவது மண்டல குழு தலைவர் தி.மு தனியரசு அவர்கள் மக்களுக்காக போடப்படும் தார் சாலையை எந்த தவறும் நடந்துவிடக் கூடாது என்று ஒப்பந்ததாரரிடம் கூறி சென்றார். திருவொற்றியூர் ராஜாஜி நகர் குடியிருப்போர் பாதுகாப்பு பொதுநல சங்கம் நிர்வாகிகள் மண்டல குழு தலைவருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். உடன் சங்க கௌரவ ஆலோசகர் சுந்தரமூர்த்தி, ராஜாஜி நகர் துணைத் தலைவர் சி. கதிரவன், செயலாளர் ஆர். பத்மா, பொருளாளர் பி. லோகநாதன், துணைத் தலைவர்கள் ஜி. பாபு, சி. மணிகண்டன், துணை செயலாளர் பி. ஆரோக்கிய ஜான்சன் மற்றும் ஊர் பொதுமக்கள் உடனிருந்தனர்.
இதுல போற மாதிரி வரும். இதுல ஹைட்டு தூக்கிட்டு தண்ணி அங்கங்க வந்து இந்த இது போட்டிருக்காங்கல்ல, இந்த பாருங்க.
அந்த ஹைட்டு போட்டா அண்ணா, அண்ணா இங்க பாருங்களேன், அந்த ஹைட்டு போட்டோன்னா ஆல்ரெடியே இங்க வந்து இந்த படிக்கட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி வரும். இன்னும் நீங்க இவங்க சுரண்டிட்டு போறதுல எந்த பிரயோஜனமே இல்லையா? அப்ப போடாமலே பரவாயில்லையா?
என்ன பண்ணணும்?
நான் என்ன சொல்றேன், இருக்கிறது ரோடு நான் லேசா சுரண்டிட்டு அதுல போட சொல்லுங்கண்ணா, வேற எதுவும் வேணாம். இதுல இருந்து ஒரு அடி எக்ஸ்ட்ரா இருந்தா கூட பரவாயில்ல, அரை அடியோ ஒரு அடியோ. நாங்க மேனுவல் தூக்குறதுக்கு நாங்க அதுக்கப்புறமா அடுத்த முயற்சி என்ன பண்ணணுமோ.
இதுக்கு மேல வருமா ரோடு? இது கீழே வருமாங்க?
இதுக்கு மேல வரும்.
எவ்வளவு வரும்?
இப்போ நம்ம இதை கட் பண்ணிட்டோம் சார். கட் பண்ணிட்டு இதுக்கு மேல வந்து ஒரு
நீங்க இருக்கிறதே தான் போட போறீங்க எடுத்துட்டு.
ட்ரெயினோட ஹைட்டா இருக்கும்.
அப்ப அது நான் என்ன சொல்றேன், அதை நீங்க எடுக்காம இது சுரண்டிட்டு அதுலயே போடுங்க.
இது எத்தனை அடி எடுக்கிறீங்க இதை?
இதுல வந்து அரை அடி எடுக்கும்.
அரை அடி, கால் அடி எடுத்து போடுங்க.
பீட்டிங் மட்டும் தாரை மட்டும் வேணா
தாரை மட்டும் எடுத்துட்டு
அதேதான் சார், நீங்க சொன்னதே தான் சார். சுரண்டிட்டு
தாரை மட்டும் எடுத்துருங்க.
தாரை மட்டும் எடுத்துறேன். எடுத்துட்டு இந்த ரோடு அளவுக்கு ஜல்லி போட்டுறேன். அதுக்கு மேல வந்து 2 லேயர் தார் போட்டுறேன்.
ரெண்டு லேயர்னா
8 சென்டிமீட்டர்.
சரி சரி.
ஓகேவா?
ஏன்னா இவங்க மொத்தமாக சுட்டு எடுத்துட்டாங்கன்னா அதே தான் போட போறாங்க.
ம் ம் ம்
அவங்க வந்து கம்மியும் பண்ண முடியாது, ஜாஸ்தியும் பண்ண முடியாது, இது எதுலையும் ஊழலும் பண்ண முடியாது.
ஜாஸ்தி பண்ண முடியாது.
ஓப்பனாக சொல்கிறதும் கேளு. இவர் ரோடு போறாருன்னா ஆறு இவங்க ரோடு போட சொல்ல எவ்வளோ எடுக்கிறாங்க என்ன எடுக்க டெய்லி வாட்ஸ்அப்பில் கமிஷனரு, ஆர்டிசி, டிசி ஒர்க்கு, இக்கு எல்லாருமே இவங்க அனுப்பணும், பிஎம்சி குரூப் மாதிரி. அதனால வந்து எந்த இதுவும் நடக்காது. உங்களுக்கு எப்படி ஏரியாக்காரங்க என்ன சொல்கிறாங்களோ அது மாதிரி வேலை செஞ்சு கொடுப்பாங்க.
அவ்வளவுதான் சார், நாங்க சொன்னதுதான்
அதுதானே
ஓகேவா?
சார், வேற எதுவும் இல்லை சார்.
லைட்டாக நீங்கள் கீறிட்டே பண்ணுங்கண்ணா.
லேசா
அவங்களுக்கு தான் சார் ரோடு போடுறோம்.
Okay okay
அவங்க எப்படி சொல்கிறாங்களோ நீங்கள் அது மாதிரி செஞ்சு கொடுங்க.
ஸோ அவ்வளவுதான், எங்களுக்கு அதான் வேணும், வேற எதுவும்
சரி ஓகே
ஓகேவா?
வேணாம்.
சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு செய்யுங்க.
சரி ஓகே.
அதுக்கோசம் பாதி ரோடு போட்டு பாதி ரோடு ஊழல் பண்ணிட்டு போகிறீங்க.
இல்லை இல்லை சார், இல்லை இல்லை சார்,
கரெக்டான முறையில் வேலை செய்யணும். தெரியுதா?
பரவாயில்ல.
அவங்க என்ன சொல்கிறோம் பாருங்க. தண்ணி நிற்கிற ஏரியா இது.
ம்
நாங்கள்லாம் மோட்டர் வச்சு தான் எடுக்கணும், போட்டில் தான் சாப்பாடு கொடுக்கணும் அந்த ஏரியா. தெரியுதுங்களா?
10 நாள் அவசரம் போடுவோம்
இந்த
இது கிட்டத்தட்ட
சாப்பாடுங்களா.
ஏரியா பத்தி தெரியுமா சார்?
வந்து நகராட்சியாருக்கு சொல்ல போடுது.
மழை வந்ததுன்னா நாங்களாம் வயிற்றுல நெருப்பு கட்டின்னு வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியதா சார் இருக்கும்.
இது வந்து நகராட்சியாருக்கு சொல்ல போட்ட ரோடு சார் இது.
ஆ ஓகே சரி
அதுக்கப்புறம் எதுவும் ரோடு போடல. தெரியுதுங்களா? இப்போ தான் முதல்ல போகிறோம், ஸ்ட்ராங்காக போட்டு கொடுங்க.
ஆமா, அதனால நீங்க இது
ஓகேவா?
நீங்கள் அப்படியே கீறிட்டு அப்படியே போடுங்க.
சுரண்டிட்டு நீங்க எங்களுக்கு இது பண்ணிடுங்க. இது பள்ளமா இருந்தா இருக்கட்டுங்க. நாங்க அதுக்கப்புறமா என்ன பண்ணணுமோ அதை நாங்க தூக்கி மேல வச்சுக்கிறோம்.
இதெல்லாம் போட்டு இதெல்லாம் தூர்லாம் வாங்கி தர சொல்கிறேன் நான்.
சரிங்களா? அதுதான் சார், அதுதான் நானும் சொல்றேன்.
அதெல்லாம் காவலம் பண்ணி சொல்கிறேன்.
அதுக்கப்புறமா நம்ம பண்ணிக்கலாம்.
அதெல்லாம் பண்ணி தரேன். நீங்கள் ஒரு அரை அடி எடுத்துருங்க.
அந்த மேனுவல் நாங்க தூக்கி வச்சுக்கிறோம். மேனுவல் பத்தி
அரை
ம் சரி சார்.
நீங்க இது பண்ணாதீங்க.
அடி எடுத்துருங்க. இந்த தார் இருக்குல்ல, அரை அடி எடுத்து
தார் மட்டும் எடுத்துட்டு
தார் மட்டும் ஓபன் பண்ணா போதும்ண்ணா.
அந்த தெரு எங்களுக்கும் பள்ளம் தான். எங்களுக்கு எது வந்தாலும் வர மாட்டேங்கிறாங்க. நடு சென்டர்ல இருக்கோம். தண்ணி வரும்போது நாங்களும் உள்ள மாட்டிக்கிறோம்.
நாங்கள் தான் வரணும்.
இல்ல உங்ககிட்ட சொல்றேன்.
பண்ணி தரோம், பண்ணி தரோம், பண்ணி கொடுப்போம்.
சரிண்ணா.
ஏரியாக்காரங்க சொல்கிற மாதிரி செய்யுங்க சார்.
சரி.
அவங்க எஸ்டிமேட் போட்டிருப்பாங்க, நீங்கள் எஸ்டிமேட்டு ஃபாலோ பண்ணணும்.
இல்லை, இது 1000 ரூபாய்
அது தார் எடுக்கணும்னா ரூல்ஸ் ரெகுலேஷன் வந்து ரோடு வந்து இது பண்ணிட்டு தான் பண்ணணும். தெரியுதா? எஸ்டிமேட்டே அதுதான். உங்களுக்கு கீழே இருக்கிற ரோடு சொரண்டி எடுத்துட்டு போடணும்.
நமக்கு அதுலயே மெயினாக இருந்தா ஓகேண்ணா. எங்க ஓடி பஸ் வரும், பஸ் போக போகிறது, லாரி போக போகிறது இல்லை.
இல்லை எஸ்டிமேட் எல்லாம் அதான் எஸ்டிமேட் இல்லை, எஸ்டிமேட்டே அதுதான்.
நமக்கு வீடு பள்ளமா இருந்தா பள்ளம்
இந்த தார் ரோடு நோண்டி எடுத்துட்டு பழைய ரோடு எடுத்துட்டு போடணும் ரோடு. அது மேலே போடக்கூடாது.
அதுதான் நான் தாரை ஓபன் பண்ணிடலாண்ணா.
அது மாதிரி பண்ணி விடுங்க.
தாரை ஓப்பன் பண்ணி
கீழே ஆல்ரெடி வெட் மிக்சர் இருக்கு, தாரை ஓபன் பண்ணிட்டீங்கன்னா மேலே வெட் மிக்சர் போட்டு டைட் பண்ணிடுவோம்.
ஓகேவா? என்ன கான்ட்ராக்ட் நீங்க?
ஆர்கே.
சரி பண்ணி விடுங்க. ஏரியாக்காரங்க என்ன சொல்கிறாங்க அது மாதிரி பண்ணி விடுங்க.
சரி.
ஓகேவா? ஏங்க ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க ரோடுங்க. எங்க எல்லாமே விஷயம் தெரிஞ்சவங்க.
ஆ சரி சார்.
நீங்கள் விநாயகர் நகரில் பெரிய லேஅவுட் போட்டு ஏரி மாதிரி போட்டு அங்கே வந்து 4 மோட்டர் போட்டு தண்ணி எடுக்கிறோம்.
ம்
அதுக்கப்புறம் காரைக்கால் நகர் சத்தியமூர்த்தி நகரில் பெரிய ஏரி மாதிரி கட்டி கனால் மாதிரி கட்டி அங்கே தண்ணி எடுத்து போயிட்டு பம்ப் பண்ணுறோம். தெரியுதா? போன மழைக்கு ஏதாவது தண்ணி நின்னுதா? கொஞ்சம் தான் நின்னுது.
கொஞ்சம் இல்ல போயிருச்சு.
கொஞ்சம்
திமுக ஆட்சி வந்த பிறகு தண்ணி நின்னுதா? நான் ஓப்பனாக தான் சொல்கிறேன். நான் எங்கள் ஆட்சி வந்த பிறகு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால முதலமைச்சர் இந்த ஏரியா மேலே ரொம்ப கண்ணு கருத்துமா இருக்காரு. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு கரெக்டான இடத்துல தரமாக ரோடு போட்டு கொடுப்போம். தண்ணி நிற்காது இந்த வாட்டி.
சரி, அவ்வளோதான். அதான் சார் வேணும் எங்களுக்கு.
உங்களுக்கு ஸ்டாம் வாட்டர் லைன் போட்டிருக்கோம் கம்ப்ளீட்டா. எல்லா இடத்துலையும் போட்டு உங்களுக்கு தண்ணி எல்லாம் வெடிஞ்சு போயிடும்.
அவ்வளோ, அதுதான் நம்மளுக்கு தேவை. அதுதான் எங்களுக்கு தேவை.
இப்போ மெயினா வந்து மழை ஒன்றும் ஸ்டார்ட் ஆகலுமா, எல்லா இடத்துக்கும் முதலமைச்சரா வராரு.
எடுப்பாங்க.
எங்க எங்க தண்ணி நிற்கணும்னு பார்த்து எல்லா இடத்துலையும் பார்க்குறோம்.
நோண்டிட்டு ஹைட்டுக்கு அதான் அப்பா, அதனால இருப்பாரு.
நாங்கள் கண்டிப்பா பண்ணி தரோம். அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. தண்ணி நிற்காதுமா இந்த வாட்டி. ஏன்னா 10 வருஷமா ரோடு போகல இந்த இடத்துல.
ஆமா ஆமா,
நகராட்சிக்கு சொல்ல போட்டது,
10 வருஷம். ஆமா, 2015 போட்டது.
நகராட்சியாருக்கு சொல்ல போட்டது.
இது பள்ளம் இல்லாத பாத்துங்க போதும் எங்களுக்கு.
நானும் மூணு வாட்டி கவுன்சிலர் இருந்தவங்க தான் நகராட்சியாருக்கு சொல்ல எனக்கு தெரியும்.
பள்ளம் தண்ணி நின்னா பேஜாராயிடும். அதனால தான். ஏன்னா ஏற்கனவே தண்ணியில நின்று இருந்தோம்.
புரியுதுங்களா? போன 10 வருஷம் ஏடிஎம் பீரியட்ல போடல ரோடு, நாங்கள் போடுறோம், தரமாக போட்டு கொடுப்போம்.
போடல, ஆகி போச்சு. 10-12 வருஷம் ஆயிடுச்சு.
ஓகேவா? பண்ணி தரேன்.
ஆனா அப்புறம் இந்த ரெப்பிஸ் எடுக்கிறேன்.
அவ்வளோதான்.
போட்டோ எடுத்து போட்டு